அடுத்ததாக மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு படத்தை ரீமேக்காக எடுக்காமல் அனைத்து ரசிகர்களுக்கும் ரசிக்கும் வண்ணம் ரீமேடு படமாக எடுத்து மிகப்பெரிய வெற்றி கொடுத்த இயக்குநர் அவர்கள் எல்லாருக்கும் வணக்கம் அதாவது அந்தகன் படம் மக்கள்கிட்ட போய் எப்படி சேரணும் அதை எப்படி கொண்டு போய் சேர்க்கணுங்கிற முக்கிய பங்கு வகித்த பத்திரிகை ஊடகம் தொலைக்காட்சி அனைத்து நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி இன்றைக்கி நாங்கள்லாம் வெற்றி வெற்றின்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் முதல் காரணம் நீங்கள் தான் நீங்கள் எழுதின அந்த ரிவ்யூஸ் நீங்கள் பாராட்டின அந்த படத்தை பற்றி பாராட்டுறது இது எல்லாமே தான் இந்த படத்தில் நடித்தவங்களுக்கும் படத்துக்கும் பெரிய அங்கீகாரம் கிடைச்சிது இன்னைக்கு பெரிய வெற்றிக்கு காரணம் முக்கிய காரணம் நீங்கள் தான் அதில் எந்த அதாவது ஒரு படத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாலும் அதில் எவ்வளோ பேர் என்னெல்லாம் நடிச்சிருந்தாலும் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுல ரசிகர்கிட்ட சேர்க்கறதுல முக்கிய பங்கு உங்களுக்கு தான் இன்னைக்கு ரவி சார் சொன்னார் டைரக்டர் சார் பத்திரிகை உலகம் வழங்க இருக்குன்னு எல்லாருக்குமே இந்த இவ்வளோ பேர் போகமாட்டாங்கிறது எனக்கு தெரியும் இது நம்ப ஃபங்க்ஷனுங்கிறதுனால தான் எல்லா பத்திரிகைக்காரனும் வரணும் எல்லா ஊடகம் வரணுங்கிறது என்னுடைய வேண்டுகோளை ஏற்றி இதை நிக்கிலாக மட்டும்தான் பண்ண முடியும் நிக்கில் வந்து இவ்வளோ பேர் இங்கே அசம்பிள் பண்ணி எல்லாரையும் பேஷண்ட்டாக பண்ணுறதுக்கு காரணமே அவருடைய உழைப்பு அவருடைய ஓட்டம் அவர் ஆட்டம் அந்த செயல் அந்த சக்தி அவருக்கு இரவு நீண்ட ஆயுதையும் அடுத்ததா நான் வந்து இந்த படத்தில் நடிச்ச எல்லாருக்கும் அவங்க வந்து அவங்க எல்லாமே கைதேர்ந்த நடிகர் செம்மர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேரக்டர் அந்த பையனுடைய அம்மாவாக நடிச்சிருக்க ஒரு இன்டென்சிட்டி பாய் ஒருத்தனப்பா மதராக மதரா நடிச்சிருக்கா அதை டைலாக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு இருபது முப்பது படம் பண்ண எக்ஸ்பீரியன்ஸில் பேசுவாங்க இல்லையாடா இங்கே தான் இங்கே வச்சேடா அந்த சொல்கிற அந்த ஸ்லாங் அந்த ஸ்டைல் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் அதே மாதிரி சின்ன சின்ன கேரக்டர் பண்ணதுக்கு கூட பெரிய பெரிய ஆர்டிஸ்டாக யூஸ் பண்ணும் அந்த படத்தில் இப்போது நம்மளோட இன்னைக்கு மனோபால சார் இல்லை இந்த படத்துக்கு மெயினாக அதாவது ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ரசித்து சிரிக்கிற இடம் எல்லாமே மனோபாலக் சாருடைய டைலாக்ஸும் அந்த டைலாக் டெலிவரியும் அடுத்ததான் வனிதா வனிதாவுக்கு வந்து எனக்கு அதை காசு பண்ணும்போது தெரியும் இந்த கேரக்டரை இதை தவிர வேற யாராலும் பண்ண முடியாது வந்து மீட் நான் இந்த நான் வந்து வேற யாரையுமே திங்க் பண்ணல தான் முதல் முதல்ல கூப்பிட்டு பண்ண வைக்கிறேன் அப்படிங்கும்போது நம்பலை நம்பல சரி எதுவும் எல்லாரும் எல்லா தான் சொல்ற மாதிரி சொல்ல நம்பவே இல்லை ஆனா அதே மாதிரி செட்டில் வந்து அது பண்ண பர்ஃபார்மன்ஸ் தேட்டரில் அது வரும்போது இந்த பதினாறு முட்டை சார் சார் சொன்ன மாதிரி இந்த பதினாறு முட்டையெல்லாம் போட்டு கலக்கி முட்டை கடக்காருன்னு சொன்னது இதெல்லாம் அந்த கோபத்தோடு நடிக்கிறது அந்த எமோஷன் காட்டுறது பாசம் காட்டுறது இதெல்லாமே வந்து ரொம்ப அழகாக நடிச்சு அதுக்கு இந்த இந்த படத்தின் மூலயமா மிக பெரிய பட வாய்ப்புகள் நிறைய வாய்ப்புகள் வரும் நல்ல படங்களா நல்ல படங்கள் நடிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டே போலாம் இதுல யார் இதில் இருந்தாலும் இருந்தாலும் அவங்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இப்போ பிரியாணி அந்த கேரக்டருக்கும் வந்து ஒரு கியூட்டான ஒரு கருத்து ஏற்பட்டு அது வந்து ரொம்ப நேச்சுரலா ரொம்ப அழகா ஒரு அதாவது ரியலிஸ்டிக்கான ஒரு நினச்சி தான் நினைச்சுதான் கிட்ட நிறைய பேசிகிட்டே பேசிட்டு அந்த படத்தை பத்தி ஆனா என்றைக்குமே நான் சொன்னதில்லை நீ தான் பண்ண போறது அதுக்கிட்ட நிறைய சஜஷன் கேட்பேன் ஏன்னா இந்த கேரக்டர் யார் பண்ணால் அந்த கேரக்டர் அந்த கேரக்டர் நான் பண்ணுறேன்னு அது எதுவுமே சொல்றதே கிடையாது ஆனால் ஒரு நாள் இதான் இந்த கேரக்டர் பண்ணன்னு சொல்லும்போது அதே கொஞ்சம் ஷாக்கு அப்புறம் வந்துச்சு நான் நினச்ச மாதிரியே ரொம்ப அழகாக ரொம்ப கியூட்டாக ஒரு ஒரு ஷாட்லேயுமே அதனுடைய சிரிப்பு அவருடைய நடிப்பு டைலாக் கல்லையும் தமிழ் பொண்ணு வேறு மாயம் அழகாக ஆக்ட் பண்ணி அந்த கேரக்டருக்கு ஒரு பெரிய பெரிய சப்போர்ட் பண்ணது அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அதே மாதிரி நகர் ரவி அவர் பெசன் நகர் தான் தெரியும் எனக்கு ஏன்னா நாங்கள் பாக்ஸ் பண்ண நான் பாக்ஸாக இருக்கும் போது அவரும் எங்கள் குருநகரத்துக்கு தான் பாக்ஸிங் பண்ணாரு அது தர்சன் நகரில் அவருக்கு அந்த பேர் பெர்சன் ரவி நான் எந்த படம் பண்ணாலும் அவர் இல்லாமல் பண்ண மாட்டேன் ப்ரொடியூஸ் பண்ணாலும் சரி டைரக்ட் பண்ணாலும் சரி ரவி அந்த படத்தில் பயிர் இந்த எந்த கேரக்டர் இவரை பண்ண வைக்கலாம்னு யோசிச்சு கடைசியில் அந்த முயல் சுடுற அந்த கதையில் அவர் நடிச்சிருப்பாரு ரொம்ப தேங்க்ஸ் நல்லா பிரமாதமா பண்ணீங்க அதே மாதிரி இதுல வந்து எல்லாரும் சொன்னாங்க ஒரு டைரக்டர் வந்து அப்பா பிள்ளை போடாடும் போது சங்கம் வந்து ஃபைட் பண்ண வைக்கணும் நல்லா தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட் அவரை ஃபைட் பண்ண வைக்கணும் பாட்டு பாட வைக்கணும் ஒரு புதுக்கணும் அப்படிலாம் செஞ்சுக்காங்க ஏ இதெல்லாம் பண்ணிடாங்க ஆனால் நான் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு ஸ்கோப் கொடுக்கணும்னு நினச்சேன் அதில் வந்து முதல் முதல்ல இந்த படத்தை வந்து ஜெயம் ராஜாவை தான் நான் வந்து டைரக்ட் பண்ண சொல்லி கேட்டேன் அவரோட ஒரு மூணு மாதம் ட்ராவல் பண்ணோம் அதுக்கப்புறம் திடீர்னு அது அது அந்த மூணு மாதம் ட்ராவலில் அவர் கேட்டது ஒரு இங்கிலீஷார் கேட்டார் அதுவும் லண்டனில் இருக்கிற பொண்ணு குழந்தை வர பொருள் நான் சார் ஒர்க்க ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணோம்னா இவர் டிஸ்டபன் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்கூடாதுனால நானும் அந்த பொண்ணுகிட்ட பேசினேன் அது கேட்ட சம்பளமாக கொடுக்க ஒத்துக்கிட்டோம் அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு அப்புறம் அவருக்கு வேற ஒரு படம் வந்தது செஞ்சி படம் வந்ததுனால சார் நான் அந்த படத்தை பண்ணிவிட்டு அதை பண்ண முடியும்னாரு ஆனால் சார் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி அதை மாற்றினோம் அப்படிதான் அந்த படம் வந்து மாறிச்சு அதை ரொம்ப சிரமப்பட்டு பண்ணும்போது அந்த கேரக்டருக்கு யார் பண்றதுன்னு யோசிக்கும்போது எனக்கு சிந்தரனை தவிர வேற யாரும் முடியல அதே மாதிரி அதனுடைய ஸ்கோப் இந்த படத்தில் ஏன் நான் போர் போராடிங்க அவங்கெல்லாம் ஏன் பின்னாடி ஒரு அதே மாதிரி சிந்தனன் வந்து இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு அந்த கேரக்டருக்கு ஒரு பெரிய லைஃப் அது அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இந்த படத்தில் போட்டு தமிழை வந்து அழகாக புரிஞ்ச ஒரு பொண்ணு இன்னைக்கு என்ன அழகாக தமிழ் பேசுது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது இவ்வளோ தமிழை வந்து அது கற்றுக்கிட்டது அவர் அப்ரிஷியேட்டிவ் ஒரு விஷயம் அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் வந்து வேற லெவலுக்கு கொண்டு போச்சு அந்த அவருடைய போர்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணிடுச்சு அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் டைரக்டர் ரவிக்குமார் சார் அவர் டைரக்டர் ஏற்கனவே பிரசாந்த் கூட தமிழ்னு ஒரு படத்தில் பண்ணிட்டார் அது வந்து அரிய அரிய அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தது நாங்கள் அவரை ரிக்வஸ்ட் பண்ணி நடிக்க வச்சார் அதுக்கப்புறம் இவர் நான் அந்த கேரக்டருக்கு திங்க் பண்ணப்போ பெரிய டைரக்டர் இவர் வந்து நான் கேட்டால் ஒத்துக்கிறோம் இல்லையான்னு ஒரு ஒரு டவுட் இருந்தது ஆனால் நான் கேட்டால் உடனே வந்தார் அதே மாதிரி அவர் போர்ஷன் தான் எக்ஸ்ட்ராடனரி பர்ஃபார்மன்ஸ் ஒரு நேச்சுரல் பர்ஃபாமன்ஸ் இருக்குது ஒரு ரியலிஸ்டிக்காக அவருடைய டைலாக் லீவ் ஆக்டும் அவருடைய அந்த வாக்கிங் ஸ்டைலு எல்லாமே ரொம்ப நேச்சுரலாக இருந்தது அவரும் அவருடைய இன்போர்ட்ஸ் நிறையா இருக்கு படத்தில் அவங்க கூட நடித்த ஊர்வசி வேண்டாம் அவரே சொல்லுவார் அடிக்கடி நடிப்பு ஆக்சிஸ்ட் அவனுடைய கோர்ஷன்ஸ்லாம் தேட்டரில் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க கூட வந்து யோகி பாபு இப்படி பல ஆர்டிஸ்ட் சமுத்திர கனி அவர் வந்து நிறையா படங்கள் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் நெகட்டிவ் ரோல்ஸ் இதெல்லாம் பண்ணாரு இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான ரோல் பண்ணார் அவர் எங்கேயுமே வந்து நான் இதை பண்ண மாட்டேன்னு சொல்ல ஒரு ஒரு டாய்லெட்டில் பாத்ரூமில் அவரை வந்து ஆஃப் ட்ரௌசர் போட்டு ஏற்றி உட்கார வச்சுருக்காங்க அதெல்லாம் வந்து அவர் யோசிக்கவே இல்லை என்ன சொன்னாலும் கேட்டார் என்ன சொன்னாலும் செஞ்சார் அவருக்கும் இந்த சக்ஸஸ் பாட்டி மூலிமா எனக்கு நன்றிகளை தெரிஞ்சுக்கிறாங்க ரவிக்குமார் சாருக்கு என்னுடைய மனவார்ந்த நன்றி நீங்கள் வந்து இந்த படத்தில் நடித்து இந்த படத்தை வேற லெவலுக்கு கொண்டு போனதுக்காக நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நன்றி இன்னும் நிறைய ஆர்டிஸ்டுகள் இருக்காங்க ஒருத்தராக சொல்லிகிட்டே போகலாம் பிரசாந்த் இன்னாதான் சன்னா இருந்தாலும் மகனாக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து அவருக்கு அவருக்கு எந்த படம் நடித்தாலும் டைரக்டர் என்ன அது மட்டும் மட்டும்தான் கேட்பார் ஏதோ இப்படி பண்ணட்டுமா அப்படி பண்ணட்டுமான்னு இந்த காலத்துல சொன்னதே கிடையாது நான் கேள்விப்பட்டிருக்கேன் இதே மாதிரி இந்த படத்துலையும் நான் ஜாஸ்தியை பண்ணுன்னு சொல்லிருக்கேன் நேச்சுரலாகவே ஒரு பியான வாசிக்கணும் பேசிக்கலி பியான ட்ரெயின் பாய் அந்த பியான அந்த கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கட்டும் எல்லாமே ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டட் ஒரு ஆர்டிஸ்ட் நேச்சுரல் ஆர்டிஸ்ட் அவருடைய ரோலை ரொம்ப அழகாக பண்ணி இந்த படத்துக்கு வந்து பயில் இல்லை சாங்கு இல்லைன்ற குறையெல்லாம் இல்லாமல் அவருடைய நடிப்பாட்டினால் இந்த படத்தை பெரிய பெரிய சக்ஸஸ் பண்ணியிருக்காரு மகனாக இருந்தாலும் அவருக்கும் என்னுடைய நன்றி இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆர்ட் இருக்கு நானும் ஒரு ஆட்டை இருக்குதான் அதுக்காக நான் அவரை ஃப்ரீ பண்ணாது பண்ணுன்னு சொன்னதில்லை பிரமாதமாக செட்டு ஒவ்வொரு செட்டையுமே அவர்கள் வந்து டே அண்ட் நைட் பார்க்காம வந்து ஒர்க் பண்ணி பெரிய லெவலில் சென்று அவருக்கு என்னுடைய நன்றி வாழ்த்துக்கள் வைட் மாஸ்டர் ராம்குமார் அந்த தம்பி வந்து பிரசாந்த் கூட வந்து ட்ரைனிங்கில் இருந்து அவருடைய ட்ரைனிங்கில் வளர்ந்து இன்னைக்கு ஸ்டண்ட் மாஸ்டர் ஆகி முப்பத்தஞ்சு நாற்பது படம் பண்ணியிருந்தால் கூட இந்த படம் கூப்பிட்ட உடனே ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் மனசில் இருந்தது இந்த மாதிரி நம்ம காம்பவுண்ட்லேயே வளர்ந்த ஒரு ஸ்டண்ட் ஆர்டிஸ்டை நம்ம ஏன் யூஸ் பண்ணக்கூடாது கூப்பு வந்து அதே மாதிரி பலைகா அழகா சொன்னதெல்லாம் ஒவ்வொரு லக்ஷ்மி லட்சுமி நாராயணாக எடிட்டர் ஆகட்டும் எங்களுடைய ப்ரொடக்ஷன் எக்ஸிகியூட்டிவ் ஆனந்த் ப்ரொடக்ஷன் மேனேஜர் அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணாங்க அசோசியேட் டைரக்டர் இவங்க எல்லாருக்குமே இந்த ஃபங்க்ஷன் மூலயமா என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் முக்கியமாக சொல்லணும்னா இந்த படத்தினுடைய மெயின் ஹீரோ யாருன்னா ரவியா அவருடைய கேமராவில் இந்த படத்தை வந்து வேற லெவலுக்கு கொண்டு போய் எல்லாரையும் பார்க்குற மாதிரி பிரமாதமாக பண்ணி ஒரு நியூ டெக்னாலஜி இந்த படத்தில் அடாப்ட் பண்ணார் அதுதான் பார்க்குறவங்க ஈர்க்கிற மாதிரியான ஒரு விஷயம் பார்க்கல கவர்ந்து இந்த படம் வந்து கிளாசியா இருக்கு ரொம்ப அழகா இருக்குன்னு காரணமே ரவி அப்புறம் ஒரு சாங் வந்து நாங்கள் ராக் ஸ்டார் அணில வச்சு பாட வச்சோம் அது கூட வந்து மக்கள் சுற்றன் விஜய் சேதுபதி அவர் அந்த பாட்டை பாடிட்டாரு இந்த சாங்கை யாரை வச்சு கொரியோகிராஃப் பண்ணலாம்னு நினைக்கும் போது பிரபுத பாட்டை கேட்டேன் நீங்க இந்த சாங்கை கான்செப்ட் பண்ணி இது கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னா அவரும் வந்து ஒத்துக்கிட்டாரு ஆனால் சம்பளம் வாங்க மாட்டேன்னு மறுத்துட்டார் அவருக்கு அஸ்டண்டாக சாண்டியை வச்சுக்கிட்டு இந்த பாட்டை வந்து டர்னாக்கிற சாங்காக வந்து மிகப்பெரிய இன்னைக்கு வந்து ஒரு வைரலாக போயிட்டு இருக்கிற சாமி அவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் அதே மாதிரி மறுபடியும் சொல்கிறேன் இன்னைக்கு நாங்கள் சக்ஸஸ் பார்ட்டி நடத்துகிறோன்னா அதுக்கு மெயின் காரணமே மெயின் காரணமே நீங்க தான் இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இன்னைக்கு கார்த்திக் முத்திரான வரதா இருந்தது அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு கார்ல அடிப்பட்டதுனால அவர் ஹாஸ்பிட்டல் இருக்காரு வர முடியல அவரும் அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ல சொன்னார் அவர் மூலயமா இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இப்போது எல்லாருக்கும் மீண்டும் ஒருவரை மனமார்ந்த என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு இங்க வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ வெரி மச்